Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, நீங்கள் சரோஜாதேவி தானே கதைக்கிறீர்கள்? நீங்கள் மானிப்பே தானே?
ஹலோ, நான் சஜோ கதைக்கிறேன். வந்துட்டார் சரோஜா தேவியை தேடி.
உங்களோட ப்ரொஃபஷனலுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட canada பெயர் சஜோ என்று தெரியும் எனக்கு. சரோஜாதேவி சுருங்கி சஜோவா மாறிட்டது, அதுதானே உண்மை. சொல்லுங்க, நீங்கள் மானிப்பே தானே?
நான் மானிப்பேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்களா?
நாங்கள் இந்தியன் ஆர்மி பிரச்சனைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இடம்பெயர்ந்து ஒரு நாலு மாதம் மானிப்ப அழகேஷ் மாஸ்டர் வீட்டில் தான் தங்கியிருந்த நாங்கள்.
எந்த அழகேஷ் மாஸ்டர்? மானிப்பாயில ரெண்டு அழகேஷ் மாஸ்டர் இருந்தவையே.
நாங்கள் இருந்தது ஜெப்னா சயின்ஸ் அகாடமியில பிசிக்ஸ் படிப்பிச்ச மாஸ்டர் வீட்டில். நீங்கள் ஓவசியர் பொன்னம்பலத்தின் பேத்தி தானே?
நான் ஓவசியர் பொன்னம்பலத்தின் பேத்தி என்று என்னென்று தெரியும் உங்களுக்கு?
அது வந்து எங்கட அப்பா இடம்பெயர்ந்து மானிப்பாயில இருக்கேக்க மானிப்பாய் சந்தைக்கு பக்கத்துல சைக்கிள் கடை கந்தசாமி என்று வச்சிருந்தவர். அவற்ற மகன்தான் நான். I am son of cycle கடை கந்தசாமி. உங்களோட அப்பா நெடுக சைக்கிள் கடை பக்கம் வாரவர் உங்களோட அம்மாவை பார்க்கறதுக்கு. ஏனென்று சொன்னால் உங்களோட அம்மா பஸ்ஸில் தான் வேம்படிக்கு படிக்க போறவர்.
நீங்கள் எங்களோட அம்மா என்று யாரை சொல்லுறீங்கள்? எங்கட அம்மா சுண்டுக்குழி ஸ்கூல்ல எல்லோ படிச்சவ. மற்றதவ ஜெப்னா டெம்பிள் ரோட்ல இருந்தவ.
ஓ, இப்போ அதுவும் பாசிங் கிளவுட் தானே. சரி, அதை விடுங்கோ. உங்களோட பிஸ்னஸ் எப்படி போகுது?
நான் என்ன பிசினஸ் செய்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
சரோஜாதேவி என்ற பேரை சுருக்கி சஜோ ஒன்று வைക്കേக்கு நீங்கள் ஆளை கம்ப்ளீட்டா மாத்திர பிஸ்னஸ் தான் செய்கிறீங்களென்று தெரியும்.
No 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 no, you can say like that. எங்கட ஜாப் எங்கள்கிட்ட மேக்கப் செய்கிற வாரவைக்கு இன்னும் கொஞ்சம் வடிவை கூட்டி விடுறது.
நீங்கள் எந்த அளவுக்கு வடிவை கூட்டுவீங்களென்று எனக்கு தெரிஞ்சபடியாத்தான் உங்களுக்கு இப்ப கோல் பண்ணினான்.
இப்ப என்ன சொல்ல வாரீங்கள் இந்த மேக்கப்பை பற்றி?
ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றதென்றால் நீங்கள் ஆளையே அடையாளம் தெரியாமல் மாத்தி போடுவீர்கள். ஆனா வடிவாத்தான் இருக்கும். அதில் நீங்கள் கெட்டிக்காரி.
சரி சொல்லுங்கோ, இப்ப என்னத்துக்கு கோல் பண்ணினீங்கள்? ஏதாவது ஃபங்க்ஷன் வருகுதா? நான் சரியான பிஸி. இப்ப உங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன்?
எனக்கு தெரியும் நீங்கள் சரியான பிஸியான ஆளுண்டு. அதுதான் இப்ப கோல் பண்ணினான்.
என்ன கல்யாண வீடோ அல்லது சாமத்திய வீடோ?
அது ரெண்டும் இல்லை, நான் கேட்கிறது வேற.
அப்ப ரெண்டும் இல்லாட்டி பிரைடல் ஷவர், பேபி ஷவர்?
என்னென்று சொல்றது உங்களுக்கு நீங்கள் சொன்னதுகளுக்கும் இல்லை.
அப்ப என்னத்துக்குண்டு சொன்னால் தானே இந்த ஸ்கெட்யூலை பார்த்து சொல்லலாம் நான் அவைலபிளோ இல்லையோன்ட்டு.
மேக்கப் கட்டாயம் வேணும், அதுவும் நீங்கள் தான் செய்யணும். ஆனால் நீங்கள் செய்வீங்களோ அதுதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
ஹலோ, நான் லண்டன், பிரான்ஸ், யூரோப் எல்லாம் போய் மேக்கப் செய்கிறேன். நான் ஏன் மேக்கப் ஸ்கூல் கூட நடத்துறேன். நான் பார்த்து கதைங்கோ யாரோட கதைக்கிறேன்ட்டு.
அது எல்லாம் சரி, ஆனால் நான் கேட்கிறது உங்களால் செய்ய முடியுமோன்று தான் யோசிக்கிறேன்.
இஞ்ச எனக்கு டைம் போது சொல்லுங்கோ.
சரி, என்ன சொல்லத்தான் வேணும், கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருக்குது, இருந்தாலும் சொல்றேன். ஒரு ஃபியூனரலுக்கு மேக்கப் போடணும்.
What are you crazy? நான் உயிரோட இருக்கிறவைக்கு தான் மேக்கப் போடுறேன் நான்.
ஹலோ, உயிரோட இல்லாத ஆட்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு எனக்கு ஆட்களை தெரியும், நான் அதை பார்த்துக்கொள்றேன். நான் ஃபியூனரல் என்று சொன்னானே தவிர யாருக்கென்று சொல்லலையே உங்களுக்கு.
ஃபியூனரல்டா வேற யாருக்கு விளங்கல எனக்கு.
எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர், அவரின் சொந்தக்கார ஒருவர் என்ற ஃபியூனலுக்கு போகணும். ஆனால் முப்பது வருஷ குடும்ப பகை. தன்னை இந்த இறந்தவர் தானாம் கனடாவுக்கு கூப்பிட்டு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டவர் என்று சொல்றார்.
அப்ப பூவை சொல்லுங்களேன், ஏன் அதுக்கு மேக்கப்?
இல்ல, தான் அந்த ஃபியூனலுக்கு போனால் தன் மானம் கௌரவம் எல்லாம் போயிடுமாம். ஆனாலும் போகாட்டி தன் மனச்சாட்சி உறுத்துமாம். அதுதான் ஒரு ஃபுல் மேக்கப் செய்து ஆளை அடையாளம் தெரியாம மாத்தோணும். அதுதான் எனக்கு யாரையும் தெரியுமோன்னு கேட்டவர். எனக்கு உங்களோட பேர் தான் உடனே ஞாபகத்துக்கு வந்தது.
ஏன் எந்த பேர் மட்டும் உங்களுக்கு ஞாபகம் வந்தது? எத்தனை மேக்கப் ஆர்டிஸ்ட் டொரண்டோவில் இருக்கிறான்?
இதுக்கினம் கெனவே டொரண்டோல, ஆனா உங்களை மாதிரி
என்ன என்ன கொஞ்சம் வெக்கப்படாம சொல்லுங்கோ.
இல்லை. இந்த பெரிய மாமாட மகன் கல்யாணம் முடிச்ச பொம்பளைக்கு நீங்கள்லாம் மேக்கப் செய்த நீங்கள் கல்யாணத்துல அந்த மாதிரி வடிவாத்தான் இருந்தவ பொம்பளை.
நான் மேக்கப் செய்தா எல்லாரும் அப்படித்தான் இருப்பினம்.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கோ. கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு போன பிறகு மேக்கப் எல்லாம் போன பிறகுதானே பொம்பளைன்ற உண்மையான அழகு இந்த பெரியப்பாட மகனுக்கு தெரிஞ்சுது.
அப்ப அந்த கல்யாண ஆல்பம் வீடியோ பார்த்தவரோ?
இப்ப ஆறு வருஷமாச்சு கல்யாண வீட்டு வீடியோ மற்ற ஆல்பம் ஒன்றும் இதுவரை அவன் பார்க்கவே இல்லை.
ஏன் இன்னும் போட்டோ வீடியோ எடுத்தவ கொடுக்கலையோ?
எல்லாம் உடனேயே கொடுத்தாச்சு. நானும் கேட்டு நான் ஏண்டாப்பா ஆல்பம் வீடியோவை பார்க்காம இருக்கிறேன். அதுக்கு அவன் சொல்றான், பார்த்தா தேவையில்லாத கவலை, ஏதோ கல்யாணம் கட்டிட்டு இப்ப குடும்பம் நடத்துறான், ஆறு வருஷமாச்சு. இப்ப சொல்லுங்கோ, நான் உங்களை கேட்டதுல என்ன தப்பு? சரி, கோல் பண்ணி போட்டு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வாரேன், சரியோ?
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.